தவிர்க்க கூடாததை மனம் கடைபிடிக்க வேண்டும். இதுதான் மனவளக்கலை. ஒரே லைன்ல சொல்லுன்னா நான் இப்படிதான் அதை சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் எதை தவிர்க்கணும் எதை தவிர்க்க கூடாது என்பது உங்களுக்கு தெரியாதா? நீங்களா படு புத்திசாலிகள், எங்களை விட நீங்கள் புத்திசாலிகள். இதை ஒத்துக்கொள்வதிலே எனக்கு மகிழ்ச்சி. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று வள்ளுவர் சொன்னார். உங்க அப்பாவுக்கோ உங்க அம்மாவுக்கோ, ஏன் உங்க அண்ணன், நிறைய பேருக்கு அண்ணன் இருப்பீங்க, அண்ணன் இருக்காங்கல்ல, உங்களுக்கு நிறைய பேருக்கு இருப்பீங்க. அண்ணன்களுக்கோ அக்காக்களுக்கோ செல்போனை பத்தி ஒரு சந்தேகம் வந்தா முதல்ல யார்கிட்ட கேக்குறாங்க? உங்ககிட்ட தான் கேக்குறாங்க. உங்களுக்கு ஒரு தம்பி இருந்தா அவன்கிட்ட கேட்பாங்க, ஏன்னா உங்களை விட அவன் புத்திசாலியா இருப்பான். இப்போ அதனால புத்திசாலித்தனம் நிறைய இருக்கிற தலைமுறை. உங்களுக்கு தெரியும் எதை தவிர்க்க வேண்டும் எதை தவிர்க்க கூடாது என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிந்தும் கூட ஏன் மனத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை? படிக்கணும் தான் நினைக்கிறீங்க. எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், நீங்க அப்படி நினைச்சுதான் வரீங்க. ஆனால் அந்த மனம் அப்படி போயிருது இல்ல, அது திரும்ப பிடிச்சு இழுப்பது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு மாத்திரம் கஷ்டம் இல்ல, எல்லாருக்கும் கஷ்டம். உங்களுக்கு மாத்திரம் தான் கஷ்டம் நினைச்சீங்களா? எல்லாருக்கும் கஷ்டம். ஒரு ஆளு தவம் செய்யறதுக்காக போனார். தவம் செய்யறதுக்கு போறதுன்னா என்ன அர்த்தம்? மனம் முழுக்க தவத்துல இருக்கணும்னு அர்த்தம். அங்க போய் உட்கார்ந்த உடனே அந்த வழியாக ஒரு பெண் போனா, தவம் கலைஞ்சு போயிடுச்சு. அடுத்த நாள் என்ன பண்ணாரு? கண்ணை சுத்தி கட்டிட்டாரு. ஏன்னா பார்த்தால் தானே தவம் கெடுகிறது. அந்த பொண்ணு நடந்து போனா ஜல் ஜல்னு சலங்கை ஒலி வந்துட்டு தவம் கெட்டு போச்சு. மூன்றாவது நாள் கண்ணையும் கட்டிட்டாரு, காதையும் பொத்திட்டு தவம் பண்றாரு. அந்த பெண் அந்த வழியா போகும்போது அவள் சூடி இருந்த அந்த மலர்களினுடைய வாசனை வந்தது, தவம் கெட்டு போச்சு. அடுத்த நாள் பார்த்தா இன்னைக்கு நாம் தவமே கெட்டு போக கூடாது. கண்ணு காது மூக்கு முகம் எல்லாத்தையும் மூடிட்டு, இப்ப கண்ணு பார்க்க முடியாது, காது கேட்க முடியாது, நாசியால் நுகர முடியாது. ஆனா அந்த பொண்ணு வர டைம் ஆயிடுச்சுன்னு மனம் நினைக்குது. மனதை எந்த மூடியை கொண்டு மூட போகிறாய் என்று குருநாதர் கேட்கிறார். அப்போ உனக்கு வெளியிலே போடுகிற மூடிகளில் உங்களை எப்ப பாரு ஒருத்தர் உங்க அப்பாவோ அம்மாவோ டீச்சரோ பக்கத்துல படிக்கிறியா, ஏய் ஏ எங்க கண்ணு என்ன அங்க போகுது, ஏன் போன பாக்குற, ஏ படி, இப்படி சொல்லிட்டே இருந்தா உங்களுடைய மனம் வந்துருமா? போன மனம் போன மனம் தான், அது பிடிச்சி இழுத்துட்டு வர முடியாது. அப்ப கட்டுப்பாடு என்பது, மன கட்டுப்பாடு என்பது உள்ளிலிருந்து வர வேண்டுமே தவிர வெளியிலிருந்து திணிக்கப்பட்டு மனம் கண்ட்ரோல்ல இருக்காது தம்பிகளா. அப்படி மன கண்ட்ரோல்ல இருக்கணும்னு நீங்கள் நினைத்ததன் காரணமாகத்தான் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இதுவே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், இதுவே உங்களுக்கு ஒரு கொடுப்பினை.
ஏனென்றால் மனத்தை ஒரு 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 கட்டுப்பாட்டிலே வைத்திருப்பதற்கு அப்படி அப்படி வச்சுக்கிட்டா என்ன? அப்படி கேட்கல. நீங்க கே யாருக்கா ஒரு கேள்வி இருக்கா? சரி, கட்டுப்பாடுல இருந்தா என்ன கிடைச்சிரும்? யாராவது ஒரு லட்சம் ரூபாய் நம்ம கொடுத்துட போறாங்களா? மனம் கட்டுப்பாட்டில் இருக்கிற போது மகரிஷி சொல்லுகிறார், இந்த பயிற்சியால் மனதுக்கு நாலு நிலைகள் வரும். ஒன்று ஓர்மை, ஒன்று கூர்மை, மூன்றாவது நேர்மை, நான்காவது என்ன? சீர்மை. பரவாயில்ல, நல்லா தான் படிச்சிருக்கீங்க. இந்த நான்கு நிலைகளிலே மனம் இருக்கிற போது அதற்கு பிறகு நம்ம மனசை பிடிச்சு இழுத்துட்டு வர வேண்டிய வேலை நம்முடைய வேலை இல்லை. இந்த பயிற்சிகள் மனதை அதற்காக தயாராக்குகிறது. ஓர்மை, ஓர்மை என்பது ஞாபக சக்தி. ஓர்மை இருக்கான்னு மலையாளத்துல கேட்பாங்க, ஞாபக சக்தி. நமக்கு என்னப்பா பிரச்சனை? நல்லா தானே படிச்சுட்டு போனோம், கெமிஸ்ட்ரியில ஈக்குவேஷன்ஸ் எழுதி எழுதி தானே பார்த்தோம். அங்க போன உடனே என்னடா அது வரலையேடா. சில சமயம் நான்லாம் காலேஜில் படிக்கும்போது நல்லா படிக்கிற பசங்க எக்ஸாம் எழுதிட்டு வெளியில வந்து பேசிட்டு இருந்தா அந்த சைடே போக மாட்டாங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது நல்லா படிக்கிற பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஆன்சர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பாத்துருக்கீங்களா? முதல்ல பரீட்சை எழுதுற ஹால்லயே எங்களுக்கு பயமா இருக்கும். ஏன்னா அப்பதான் நாங்க மூணு பேஜ் எழுதிருப்போம், அதுக்குள்ள ஒருத்தன் எக்ஸ்ட்ரா ஷீட் கேட்பான். அட பாவிகளா, நான் மூணு பேஜ் முடிக்கல, அதுக்குள்ள என்ன எக்ஸ்ட்ரா ஷீட்? வெளியில வந்தா ஏய் கொஸ்டின் நம்பர் செவனுக்கு என்னப்பா ஆன்சர்னு ரெண்டு கேர்ள்ஸ் பேசு, நல்லா படிக்கிற பொ- பொண்ணுங்க ரெண்டு. செவன்டீன் பர்சன்ட்னு இந்த பொண்ணு சொல்லும், அந்த பொண்ணு சிச்சி இல்ல செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். நான் அந்த சைடே திரும்ப மாட்டேன், ஏன்னா என்னுடைய ஆன்சர் நைன்டி எயிட் பர்சன்ட். பக்கத்துலயே இல்லை, ஏதோ பத்தொன்பது இருபது நாள் பக்கத்துல இருக்கு, நான் எங்கேயோ இருக்கேன். அவங்க ஆன்சர்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஆன்சர் தான் ரைட்டுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த திசைக்கே நான் போக மாட்டேன். இப்போ என்ன காரணத்தினால வருது? நல்லா தானே படிச்சீங்க.